மதுரையில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் நடக்கவுள்ள தவெக மாநாட்டில் அக்கட்சியின் தலைவர் vijay கூட்டணி தொடர்பாக முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை பாரப்பத்தி பகுதியில் நடக்கவுள்ளது. இதற்கான காவல்துறை அனுமதி கிடைத்துவிட்ட சூழலில் மாநாடு ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தவெக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் மதுரையிலேயே இருந்து மாநாட்டு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டு திடல், இரண்டு மைதானங்களில் பார்க்கிங் வசதிகள், குடிநீர் வசதிகள் ஆகியவை செய்யப்பட்டுள்ளன. சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் அமரும் வகையில் இருக்கைகள் போடப்பட உள்ளது. விக்கிரவாண்டி மாநாட்டை விடவும் பிரம்மாண்டமாக மதுரை மாநாட்டினை நடத்திட வேண்டும் என்பதில் தவெகவினர் தீவிரமாக உள்ளனர். ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் அதற்கேற்ப அறிவுறுத்தல்கள் அளிக்கப்பட்டுள்ளது. தவெக மாநாட்டிற்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் மாவட்ட செயலாளர்கள் தங்களின் ஆதரவாளர்களை அழைத்து வர பேருந்துகளை ஏற்பாடு செய்து வருகின்றனர். தென் மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தொண்டர்களை அழைத்து வர தவெக தலைமை உத்தரவிட்டுள்ளது. இதனிடையேதான் கடந்த சனிக்கிழமை அன்று தவெக தலைவர் vijay நேரடியாக மாநாட்டு திடலை பார்வையிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. மாநாடு ஏற்பாடுகள் விஜய்க்கு திருப்தி அளித்ததன் காரணமாகவே தவெக தொண்டர்களுக்கு மாநிலம் அதிர மதுரை மாநாட்டிற்கு தயாராகுவோம் என்று தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் தவெக மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை. தவெக தலைவர் vijay மட்டுமே பேச உள்ளார் என சொல்லப்படுகிறது. இந்த மாநாட்டில் vijay முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக அக்கட்சி வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. தவெக கட்சி தொடங்கி ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக ஆகிவிட்ட நிலையிலும் எந்த கட்சியும் இதுவரை கூட்டணிக்கு வரவில்லை. விசிகாவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதில் தவெக தீவிரமாக இருந்தது. ஆனாலும் கடைசி வரை திருமாவளவன் கூட்டணிக்கான கதவை திறக்கவில்லை. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்திருப்பதால் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புகள் குறைவு என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தவெக தனித்து போட்டியிடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதனிடையேதான் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் தயார்படுத்தும் விதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக தனித்து போட்டியிடும் என்ற அறிவிப்பை vijay வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சில முக்கிய வேட்பாளர்கள் அறிமுகம் கூட இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக, திமுக உள்ளிட்ட பெரும்பாலான கட்சிகள் தங்களது தேர்தல் பரப்புரையை தொடங்கிவிட்ட நிலையில் தவெகவின் நிலைப்பாடு தமிழக அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.